ரியோவோட ஸ்வீட் ஹார்ட்டோட first look ரிலீஸ் ஆகி ரசிகர்களை நல்லாவே இப்போ என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆக்டர் ரியோராஜ் நடிக்கிற sweet heart அப்படின்ற படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை ஆக்டர் சிம்பு தான் ரிலீஸ் பண்ணிருக்காரு. ரிலீஸ் பண்ணது மட்டும் இல்லாம அந்த ஒரு டீமுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லியிருக்காரு. ஸ்வீனித் எஸ் குமாரோட டிரெக்ஷன்ல ஃபுல் அண்ட் ஃபுல் இன்றைய இளைஞர்களோட காதலை மையப்படுத்தி உருவாகிற இந்த ஒரு படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா தான் மியூசிக் கம்போஸ் பண்றாரு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துக்கு யுவனுக்கு மாடர் மாஸ்ட்ரோ அப்படின்ற பட்டத்தை படக்குழு வழங்கி இருக்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ரியோ இப்போ நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அண்ட் அது மட்டும் இல்லாம அவர் நடிக்கிற படங்கள் ஹிட் ஆகிறதையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அந்த வகையில தான் இப்போ sweet heart அப்படின்ற ஒரு படமும் உருவாகியிருக்கு. இளைஞர்களுக்கு இந்த ஒரு படம் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்றதுதான் அந்த டீமோட மிகப்பெரிய நம்பிக்கையாவே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த போஸ்டர் சோசியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, நீங்க இந்த போஸ்டர் பாத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.